இப்ப நாம் தமிழர் கட்சியை பாத்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி நிறைய இடங்கள்ல வந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு சில இடங்கள்ல வந்து பாஜக, அதிமுக இருந்தாலும் பிரதானமாக நிறைய இடங்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய கணிசமான வாக்குகளை அப்படியே வந்து அவங்க வச்சிருக்காங்க. அவங்க எந்த அளவு எந்த வகையிலும் இழக்கல. இப்ப எல்லாத்துக்குமே வந்து ஒரு இழப்பு அப்படின்றது ஒவ்வொரு தேர்தலையும் நம்ம பார்க்க முடியும், அந்த ஷிப்ட்ன்றது இருக்கும். பட் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில ஸ்டாண்டர்டா அவர்களுடைய வாக்குகள் அப்படின்றது எங்கேயுமே போகாத மாதிரி நமக்கு தோணுது இந்த இயர்லியர் ட்ரெண்ட்ல. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில இந்த தேர்தல் அப்படின்றது உங்களுக்கு வாக்கு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணுவதற்கான ஒரு தேர்தலா பாக்குறீங்களா? நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில நம்ம வெற்றி அடையணும் அப்படின்றது உங்களுடைய நோக்கமாக இருந்ததா?
வணக்கம் சகோதரர், வாய்ப்புக்கு நன்றி. இப்போ காலையில இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தேர்தலுடைய முடிவுகள். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து இந்த தேர்தல் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதற்கு எடுத்துக்காட்டா நீங்க குறிப்பிட்டது போலயே பல தொகுதிகள்ல நாம் தமிழர் கட்சி முக்கியமான டிசைடிங் ஃபேக்டரா வந்து அமைஞ்சிட்டு இருக்கு. யாரு வந்து முன்னிலை வகிக்கணும் இல்ல யாரு வந்து பின்னாடி இருக்கணும் அப்படிங்கிற இடத்த வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு. பல தொகுதிகள்ல நீங்க குறிப்பிட்ட மாதிரி சகோதரி காளியம்மாள் அவர்கள் போட்டியிட்ட மயிலாடுதுறை தொகுதியில கிட்டத்தட்ட 10 விழுக்காடுக்கு மேல வாக்குகள் வாங்கியிருக்காங்க. தஞ்சாவூர்ல 17 விழுக்காடுகள் பெற்று 2வது இடத்துல நாம் தமிழர் கட்சி நிக்குது. அதே மாதிரி தென்காசியில நல்ல வாக்கு விகிதத்தை வச்சிட்டு இருக்காங்க எங்களுடைய சகோதரர் அவர்கள். இப்படி பல இடங்கள்ல 2வது 3வது இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி இருக்கிறத பார்க்கும்போது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அத்துணை பேரும் நாம் தமிழர் கட்சியின் பக்கம் வாக்களித்திருக்கிறாங்க. இன்னும் ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வராத நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து இந்த விழுக்காடுகள் வந்து நம்மளுக்கு கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இருந்தாலும் இது வந்து இங்க அசம்பிளி எலெக்ஷன் கிடையாது, இது வந்து ஒரு பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ஸ் அப்படிங்கறனால modi தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறதுக்கான ஒரு தேர்வாகத்தான் இந்த தேர்தல் இருக்குது. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய முடிவுகள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு க்ளோஸ் காலா தான் பார்க்க முடியுது. எக்ஸிட் போலோடைய ப்ரிடிக்ஷன் வந்து இங்க வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறத இன்னைக்கு இது வரைக்கும் I think 11:40 வரைக்கும் நிரூபணம் ஆயிருக்கு. ஏன்னா நேத்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஸ்வீப்புங்கிற நம்பர் சொன்னாங்க, 270 290 அப்படிங்கிற ரேட்டுக்கு வந்து சொல்லியிருந்தது எக்ஸிட் போல்ஸ். பட் தமிழ்நாட்டு, அதாவது குறிப்பா தென் மாநிலங்களை விட வட மாநிலங்கள்லயே நிறைய பேக் ஃபயர்ஸ் வந்து modi க்கு இருக்கிறத பார்க்க முடியுது.
நீங்க ரொம்ப கம்மியா சொல்றீங்க. நீங்க ரொம்ப
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா modi அவர்கள் ஆண்ட குஜராத்ல வாரணாசியில தொடர்ச்சியாக 8 முறை அவர் வந்து வெற்றி பெற்ற ஒரு கட்சியாக பாஜக இருந்தாலும் அவரே வந்து பரப்புரை செய்ய முடியாத நிலைமைக்கு இன்னைக்கு இருக்கிறாரு. அவர் வந்து நம்மளுடைய மாநிலத்துல வந்து இருக்கிறாரு அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா எக்ஸிட் போல் ட்ரெண்ட்ஸ் வந்து உண்மையாக்கப்படாது. அதாவது ஏற்கனவே அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா களத்துல இங்க மக்களுக்கு modi வேணுமா வேணாமான்னு பார்க்கும்போது, இங்க எனக்கு போர் வேணுமா, ரெண்டு நாட்டுக்கும் போர் வேணுமா வேணாமா அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டோம் அப்படின்னா உறுதியா ரெண்டு தரப்புமே வேணாம் தான் சொல்லும். போரை தொடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, போரை எதிர்க்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு தரப்புல இருக்கக்கூடிய சிவிலியன்ஸ் மக்கள் வந்து வேண்டாம் தான் சொல்லுவாங்க. ஆனா அது ஏன் உருவாக்கப்படுதுன்னா அரசியல் காரணங்கள், பின்னாடி இருக்கக்கூடிய எக்கனாமிக் ரீசன்ஸ் அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. அப்படித்தான் இந்த தேர்தல்ல வந்து எக்ஸிட் போல்ஸ் அப்ப வந்து bjp வந்து இந்த நம்பர்ஸ் வாங்கிரும், இது வந்து செஞ்சிரும் அப்படிங்கிற இந்த ப்ரொஜெக்ஷன் மூலமாக அவர்கள் பின்னாடி வந்து ஒரு வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க உறுதியா. இவர்கள் இந்த நம்பர்ஸ் வருவதற்காண்டி எல்லா நகர்வுகளையும் செய்வாங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு manipulation is equal to BJP அப்படிங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள், சான்றுகள் தொடர்ச்சியாக நிறுவப்பட்டுட்டு இருக்கு. அப்படி ஏன் நம்மளுடைய செக்யூரிட்டி சிஸ்டமே ஹேக் பண்ண முடியும் அப்படிங்கறதே இவங்களுடைய ஆட்சியில வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. அப்படிங்கறனால என்ன வேணாலும் இவர்கள் செய்வதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி மக்கள் மீது ஒரு நம்பிக்கை இருக்கிறது. உறுதியாக இந்த ஆன்டி இன்கம்பென்ட் கவர்மெண்ட்டுக்கு இன்னொரு முறை வாய்ப்பு அளிக்க மாட்டாங்க. அப்படியே இவர்கள் வந்தார்கள் அப்படின்னா அது வந்து அழிவை நோக்கிய ஒரு பாதையில் தான் இந்த நாடு சென்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத எல்லாரும் புரிந்து கொள்ளணும். என்ன சொல்றது, we should gear up folks. இது வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய இறுதி காலம் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் நம்ம வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கறத நம்ம பார்வை. ஏன்னா சகோதரர் எல்லாம் குறிப்பிட்டது போல தொடர்ச்சியாக அவர்கள் இந்த முறை முன்வைத்த பாலிடிக்ஸ் என்பது ஒரு டிவைசிவ் பாலிடிக்ஸ். மக்களை பிறப்பால ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிறது மட்டும் அவர்கள் சித்தாந்தம்ங்கிறது பார்வை ஒரு பார்வை அப்படின்னா, கூடுதலாக அவர்களுடைய பரப்புரை எப்படி இருந்தது அப்படின்னா ஒரு வெறுப்பு பரப்புரை, மத துவேசம் இருந்தது, மத பிரிவினைவாதம் இருந்தது. ஒரு பிரைம் மினிஸ்டரே அந்த மாதிரியான ஒரு பரப்புரை எல்லாம் செய்யும் போது பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற அந்த ஆபீஸ்க்கான அந்த கிரைட்டீரியாவே வந்து தரம் தாழ்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கறதான் நம்மளால பார்க்க முடியுது. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல அவர்கள் குறிப்பிட்ட ப்ரொஜெக்ஷன் வருது அப்படின்னா பின்னாடி உறுதியாக இவர்கள் மேனிப்புலேஷன் செய்யக்கூடியவர்கள் தான் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எல்லாமே அவர்கள் கையில இருக்கு. அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு, பணபலம் இருக்கு, மீடியா இருக்கு. சோ எல்லாமே அவர்கள் கிட்ட இருக்கு அப்படிங்கறதுனால நம்மளால பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இது பார்க்கப்படுது. எங்களுக்கான ரொம்ப அவசியமான ஒரு தேர்தல் தான். அதுல பல தொகுதிகள்ல நீங்க சொன்ன மாதிரி இரண்டாவது நிலை, குறிப்பா திருச்சியில முதல் தபால் வாக்குகள் பெறும்போது இரண்டாம் இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் பல தொகுதிகள்ல அதே இரண்டாவது மூன்றாவது இடங்கள்ல வந்து இருக்கு. ரொம்ப பேசினாரு சகோதரர் அண்ணாமலை அவர்கள், எல்லா இடங்கள்லயும் பெற்றுவோம் அப்படின்னு. ஆனா அவருடைய தொகுதியிலே அவர் நின்ன களத்திலேயே அவரால எதுவும் பண்ண முடியல அப்படிங்கிறதும் இந்த ரிசல்ட் எல்லாம் சொல்லுது. பின்னடைவை வந்து பார்க்கிறார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. சோ இப்படிதான் போயிட்டு இருக்கு.
தமிழக அரசியல்ல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு
It's just 11:45 அப்படிங்கறதுனால நம்ம ஏர்லி கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். ஆனா ஒரு ஒரு இன்னும் சில மணி நேரங்கள்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வரணும் அப்படிங்கிறது தான் பார்வை.
தமிழக அரசியல்ல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இடத்துக்கு வந்து.